எம்மாடி முருகா. சூரே சூரே, குதிரை கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்க? பேசிட்டு இருக்கியா? அவனுக்கு குதிரை தான் உலகம். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, அரடி நிலமே சொந்தமடா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா. குதிரை என்ன சொல்லுது? குதிரை என்ன சொல்லுது? ஆ சூரி, இட்லி கேட்குதா?
இட்லி.
ஏ குதிரை, உங்கள் பசி எடுக்குதா? சூரியட்ட போய் சண்டை போட்டுன்னு இருக்கேன். குதிரை கிட்டலாம் பாசமாக இருப்பான். என்னவர் குதிரை கிட்டலாம் பாசமாக இருப்பேன்.
பட்டா பட்டா
ஆனால் என்ன வந்து போடா மொட்டை, வாடா மொட்டை. குதிரை மட்டும் பாசமாக இருப்பேன்.
பொம்மை கைகாலை தூண்டி.
இப்போது பாருங்கள், ஒன்றும் இல்லை. சூரிய வந்து என் மேலே எவ்வளோ பாசம்னு தெரியும் பாருங்கள். இப்போ சூரிய தலை குனிஞ்சிப்பான். தலை குனியாமல் என்ன பார்க்கணும். சூரிய என்ன சொன்ன சொல்ல சூரிய அழுகுறான் பாருங்க. சூரிய சூரிய தொட்டு கட்டிடுச்சு. சூரி சூரி என்ன பாரு, என்ன பாரு, சரியாயிடுச்சு. தொண்டை சரியாயிடுச்சு, தொண்டை சரியாயிடுச்சு. கண்ணை மட்டும் காமி அப்படியே. கையெடு, கை வைக்கக்கூடாது, என்னை மட்டும் பார்க்கணும். சூரி சூரி சரியாயிடுச்சு, தொண்டை சரியாயிடுச்சு. என்ன பாரு, என்ன பாரு, தொண்டை சரியாயிடுச்சு. சூரி தொண்டை சரியாயிடுச்சு. இப்போ குதிரை பேசுது பாரு. குதிரை குதிரை குதிரைக்கு எத்தனை கால் டக்குன்னு சொல்லு. சரி விடு, இங்கே பாரு. என்னத என்ன கூடாது.
பாபு கிவி முச்சுன மக.
சரி சரி ஓகே.
கிவி முச்சுன மக.
சரி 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 சரி, நான் பேச மாட்டேன் அந்த மாதிரி.
கிவி முச்சுன புக்கு முச்சுன மக.
சரி, நான் பேச மாட்டேன் அந்த மாதிரி.
நோட்டு முச்சுன மக.
தொண்டை சரியாயிடுச்சு, தொண்டை சரியாயிடுச்சு.
நோட்டு முச்சுன புக்கு முச்சுன மக.
ஓ கண்ணில் தண்ணி வந்தால் படிக்க முடியாதா? சரி, தண்ணி வராது, நான் பேச மாட்டேன். கேட்குற கேள்வி பதில் சொல்லு. குதிரைக்கு எத்தனை கால்? நீ டாக்டரா இல்லையான்னு தெரிஞ்சிடும்.
4.
ஆடுக்கு?
3.
பூனைக்கு?
1.
மனுஷனுக்கு?
1.
பூனைக்கு எத்தனை கால்?
4.
முயலுக்கு?
1 1 3 3.
முயலுக்கு 3 கால் தானே? இன்னும் அப்புறம் டாக்டர் சூரியகுமார் MBBS தானே நீ? பார்த்துங்க எப்படிப்பட்ட டாக்டர்ன்ட்டு. இவன்கிட்ட வந்து ஊசி போட்டுங்க. ஊசி எப்படி போடுவேன்?
ஐ
என்னது ஊசி எங்கே போடுவேன்?
எடுப்பு.
இப்படின்ற. சரி, நான் கடை போய்ட்டு வந்துட்டேன். எல்லாம் தேர்த்து வச்சுட்டேன் நான். நான் கடை போட்டேன். பாத்ரூம் போறியா? பாத்ரூம் போறியா? சரி ஓகே.